தமிழக அரசுக்கு வழங்க வேண்டிய கல்வித் தொகையை வழங்காத ஒன்றிய அரசை கண்டித்து திருவள்ளூர் காங்கிரஸ் எம்.பி. சசிகாந்த் செந்தில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார். இந்த போராட்டத்தில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கிடையில் போராட்டத்தின் போது திடீரென சசிகாந்த் செந்திலுக்கு ரத்த அழுத்தம் அதிகரித்து உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இதையடுத்து அவர் ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவமனையிலும் அவர் போராட்டத்தை தொடர்ந்ததால் அவரது உடல்நிலை மேலும் பாதிக்கப்பட்டது. இதையடுத்து அவர் நேற்று மேல் சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். தொடர்ந்து நான்காவது நாளாக இன்றும் உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்து வருகிறார். இதற்கிடையில் சசிகாந்த் செந்தில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதை அறிந்த மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நலம் விசாரித்தார். மேலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், மதிமுக துணை பொதுச் செயலாளர் துரை வைகோ உள்ளிட்டோர் நேரில் சென்று நலம் விசாரித்தனர். இந்த நிலையில் ஆவடி மாநகராட்சி பள்ளியில் பயிலும் நான்காம் வகுப்பு மாணவி பிரபாகரணி தன் தந்தையுடன் சென்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள காங்கிரஸ் எம்.பி சசிகாந்த் செந்திலிடம் கடிதம் ஒன்றை கொடுத்தார். அந்த கடிதத்தில், உயர் திரு பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் மாமாவிற்கு உங்கள் அன்புகள் நிறைந்த அரசு பள்ளி மாணவி சு ஆ பிரபாகரணி எழுதும் மடல். நீங்கள் மூன்று நாட்களாக கல்வி நிதி வேண்டி உண்ணாவிரதம் இருப்பதை என் பெற்றோர்கள் மூலம் அறிந்தேன். அதை கேட்டதும் உங்களை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. உங்கள் போராட்டம் வெல்லட்டும். உங்கள் போராட்டம் வென்றதும் நீங்கள் எங்கள் பள்ளிக்கு வர வேண்டும் என்று குறிப்பிட்டு தனது தொடர்பு எண்ணையும் எழுதி நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்திலிடம் வழங்கினார்.
உயர்திரு பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் மாமாவிற்கு உங்கள் அன்புகள் நிறைந்த அரசு பள்ளி மாணவி சுவா தமிழ் பிரபாகரன் எழுதும் மடல். நீங்கள் மூன்று நாட்களாக கல்வி நிதி வேண்டி உண்ணாவிரதம் இருப்பதை என் பெற்றோர்கள் மூலம் அறிந்தேன். அதை கேட்டதும் உங்களை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. உங்கள் போராட்டம் வெல்லட்டும். உங்கள் போராட்டம் வென்றதும் நீங்கள் என் பள்ளிக்கு வர வேண்டும். உங்கள் வருகைக்காக காத்திருப்போம்.
Wow, very sweet.